அஸ்ஸலாமு அலைக்கும். Hello everyone, welcome to our channel. இன்றைக்கி குவைத்தோட ஸ்பெஷல் மஜ்பூஸ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது இங்கே ரொம்பவே ஃபேமஸ். மட்டன் சிக்கன் ரெண்டுலேயுமே பண்ணுவாங்க. நான் இன்றைக்கி மட்டன் வச்சு செய்ய போகிறேன். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி செய்யணும்னு சொல்கிறேன். வீடியோவை கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போந்தான் புரியும். வாங்க வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம். மஜ்பூஸ் செய்ய 3/4 கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். ஒரு குக்கரில் 1.5 டேபிள் ஸ்பூன் ரிஃபைண்ட் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் நல்லா சூடானதும் இந்த மட்டனை இந்த எண்ணெயில் நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுக்கணும். ரெண்டு சைடும் நல்லா திருப்பி விட்டு ரோஸ்ட் பண்ணி எடுக்கணும். இந்த மாதிரி ரெண்டு சைடும் நல்லா ரோஸ்ட் ஆகிருக்கணும். மட்டன் நல்லா ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் மஜ்பூஸ்குள்ளே ஹோல் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். வாங்க என்னென்னு பார்க்கலாம். 2 ட்ரை லெமன் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். 1.5 இன்ச்சு பட்டை, அரை டேபிள் ஸ்பூன் மிளகு, அரை டேபிள் ஸ்பூன் ஏலக்காய், 2 பிரியாணி இலை, ஒரு ஸ்டார் அனைஸ், 3 கிராம்பு. இது எல்லாத்தையும் மட்டனோடு சேர்த்து மசாலாவோட ஃப்ளேவர் மட்டனில் நல்லா இறங்குற மாதிரி நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. அளவுகளை ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. மட்டனுக்கு தேவையான அளவு உப்பு சேர்க்கணும். நான் 1 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போ மட்டன் வேக வைக்க தண்ணி சேர்த்துக்கிறலாம். மட்டன் மூழ்குத அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். ஹாட் வாட்டர் சேர்த்துக்கோங்க. நார்மல் வாட்டர் சேர்க்கும்போது மட்டனோட டேஸ்ட் மாறிடும். ஒரு பெரிய சைஸ் ஆனியனை ரஃப்பாக சாப் பண்ணி சேர்த்துக்கோங்க. குக்கரை க்ளோஸ் பண்ணி 3 to 4 whistles விடணும். 1/4 கப் கடலைப்பருப்பு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. 1/4 கப் கிஸ்மிஸ் பழமும் ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சு எடுத்துக்கிறணும். ஊறின கடலைப்பருப்பை நல்லா வேக வச்சுக்கிறணும். கடலைப்பருப்பை ரொம்ப மசிய வச்சு எடுத்துடக்கூடாது. சுண்டல் செய்கிற அளவுக்கு வெந்தால் போதும். ரொம்ப மசிஞ்சிருச்சுன்னா ரைஸோடு சாப்பிடும்போது பருப்பு சாதம் மாதிரி ஆயிரும். ஒரு பேனில் எண்ணெய் சேர்க்காம ஆனியன் சேர்த்துக்கோங்க. 2 ஆனியனை சின்ன சின்னதாக சாப் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஆனியனை நல்லா ஃப்ரை பண்ணணும். ஆனியன் நல்லா கேரமலைஸ் கலருக்கு வரணும். அது வரையும் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா ஃப்ரை பண்ணணும். இன்னும் அந்த கலர் வரலை, இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஃப்ரை பண்ணணும். ஆனியன் நல்லா கேரமலைஸ் ஆயிருச்சு. இப்போது நம்ம வேக வச்ச கடலைப்பருப்பை சேர்த்துக்கிறணும். ஊற வச்ச கிஸ்மிஸ் பழத்தையும் சேர்த்துக்கிறலாம். 1 டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கிறணும். 1/4 டீஸ்பூன் அரபி ஃபுட் மசாலா சேர்த்துக்கிறேன். இது வீட்டில் ரெடி பண்ணது. இது எல்லாத்தையும் 1 மினிட் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறணும்.
குக்கரில் வேக வச்சுருந்த மட்டன் நல்லா வெந்துருச்சு.
மட்டன் வேக வச்ச தண்ணியிலேருந்து மட்டனை மட்டும் தனியாக எடுத்துக்கோங்க. பவுலில் ஹாஃப் டீஸ்பூன் சால்ட், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரபி ஃபுட் மசாலா 1 டீஸ்பூன்,
கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
ஒரு பிஞ்ச் சாஃப்ரான் சேர்த்துக்கோங்க. சாஃப்ரான் இல்லைன்னா சாஃப்ரான் கலர் பவுடர் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம்.
ஹாஃப் கேஜி ரைஸை ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சு எடுத்துக்கிறேன். இது கப்போட அளவுக்கு 3 கப் ரைஸ் எடுத்துருக்கிறேன். கனமான பாத்திரத்தில் ஊற வச்ச ரைஸை சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்து ரைஸை லைட்டாக பட்டரில் கோட் ஆகுத மாதிரி ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் ரைஸ் நல்லா உதிரி உதிரியாக வரும்.
3 கப் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் எடுத்துருக்கேன். அதனால் 4.5 கப் அளவுக்கு மட்டன் வேக வச்ச தண்ணியை சேர்த்துக்கோங்க. மட்டன் வேக வைக்க ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்குறோம். இந்த ஸ்டேஜில் உப்பு கம்மியாக இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க.
தண்ணி நல்லா கொதிக்கணும், அதுவரை வெயிட் பண்ணலாம். தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. மூடியை வச்சு நல்லா க்ளோஸ் பண்ணி ரைஸை வேக வைக்கணும்.
ரைஸ் நல்லா மட்டன் ஸ்டாக்கில் வெந்து இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் 10-15 நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வைக்கணும். ஒரு தோசைக்கல்லில் நல்லா மட்டனை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
1 டேபிள் ஸ்பூன் பட்டர், 1 டேபிள் ஸ்பூன் oil சேர்த்துக்கோங்க.
பட்டர் நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறம் மட்டன் ஒன் பை ஒன்னாக வச்சு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுங்க. மட்டனில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த மசாலா வாட்டரை நல்லா ப்ரஷ் பண்ணி விடணும். ரெண்டு சைடும் நல்லா திருப்பி விட்டு இந்த மசாலா வாட்டர் அப்ளை பண்ணிக்கோங்க. மட்டன் நல்லா பட்டரில் ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் எடுத்துருங்க.
15 மினிட்ஸ் ஆயிடுச்சு.
ரைஸ் நல்லா ரெடி ஆயிருச்சு. ரைஸோட ஒரு சைடில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கடலைப்பருப்பு கிஸ்மிஸ் பழம் மிக்ஸ்டரை வைக்கணும்.
இன்னொரு சைடில் மட்டன் மேலே அப்ளை பண்ண மீதமுள்ள மசாலா வாட்டரை ஊற்றிக்கிறணும். நம்ம ரோஸ்ட் பண்ண மட்டனை வைக்கணும்.
ஸ்மோக்கி ஃப்ளேவருக்கு நடுவில் ஒரு பவுல் வச்சு நல்லா சார்கோலை சூடு பண்ணி அது நடுவில் வச்சுருங்க. அப்போ நம்ம மட்டன் ரோஸ்ட் பண்ண எண்ணெயை அதோட மேலே ஊற்றி விடணும். ஸ்மோக் நல்லா வர ஆரம்பிச்சிருச்சு. பாத்திரத்தை நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணிடுங்க. ஹோல் வழியாக ஸ்மோக் வெளியில் போகாமல் இருக்க ஒரு பேப்பரை சுருட்டி இந்த ஹோலை க்ளோஸ் பண்ணிக்கிறேன். ஸ்மோக் ஃபுல்லும் ஸ்டாப் ஆகுத வரையும் ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். அப்போ தான் அந்த ஸ்மோக் ஃப்ளேவர் ஃபுல்லாக நம்மளுக்கு ரைஸில் இறங்கும். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அதோட மஜ்பூஸ் ரெடி. நல்லா சூப்பராக வந்திருக்கு. வாங்க சர்வ் பண்ணலாம். நம்மளோட குவைத் ஸ்பெஷல் majboos ரெடி.
தக்கூஸ் வித் சேலட்டோடு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கிற என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.